இன்னைக்கு வீட்டில் kambukool எப்படி செய்யறேன்னு அம்மா செஞ்சு காமிக்க போகிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ kambukool செய்ய போகிறேன், அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து கடையில் அரை கிலோ கம்பு வாங்கியிருக்குது. அது சுத்தம் பண்ணி உடச்ச கம்பு வாங்கியிருக்குது. இதில் வந்து அரை கிலோ கம்புக்கு மூன்றரை டம்ளர் வந்தது. இந்த அளவுக்கு மூன்றரை டம்ளர் கம்பு வந்திருக்குது. இது வந்து ஒரு டம்ளர் கம்புக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நான் இதில் வந்து நாலு டம்ளர், ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ப மொத்தம் பதினாலு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். மூன்றரை டம்ளருக்கு பதினாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு தண்ணி கொதிக்கிட்டு அப்புறம் கம்பை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ கம்பை போட்டு கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும், கை விடாமல் கிளறணும், அப்போ தான் கட்டி பிடிக்காது. இப்போ கம்பு நல்லா கொதித்து வேகட்டு. இப்போ குக்கர்லேயே பாதி நல்லா வேகட்டு. வெந்ததுக்கப்புறம் அப்புறம் மூடி வச்சு சவுண்டு விட்டுக்கலாம். இப்போ வந்து கம்பஞ்சாப்பாடு பாதி வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாதி வெந்துருச்சு. இப்படி பாதி வெந்ததுக்கப்புறம் நீ மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அடுப்பு பாதியில் வச்சுக்கலாம். ஃபுல்லாக வச்சா பற்றி போயிடும். நீ அஞ்சு விசில் வரட்டு. இப்போ அஞ்சு சவுண்டு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இப்படியே ஒரு மணி நேரம் இருக்கட்டு. நல்லா அந்த சூட்லேயே நல்லா இப்போ கம்பு வேவிட்டு அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கம்பு வந்துருச்சான்னு நீக்கி பார்க்கலாம் வாங்க.
இப்போ வெந்துருச்சான்னு நீட் பார்க்கலாம்.
நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்துருச்சு. நல்லா ஆடை கட்டிடுச்சு மேலே. நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஊற்றுன தண்ணி கணக்காக போச்சு. இப்போ கலந்துவிட்டு வேறு போசியில் மாற்றி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ வேறையில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஆறிட்டு ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டுக்கலாம். நல்லா ஆறணும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கம்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா தண்ணி தொட்டுக்கலாம், கையில் ஒட்டாமல் இருக்குது. நம்ம வேணுங்கிற அளவுக்கு பிடிச்சிக்கலாம். எந்த அளவுக்கு சின்னதாக வேணும் சின்னதாக பிடிச்சிக்கலாம், பெருசாக வேணாலும் பெருசாக பிடிச்சிக்கலாம். இப்படி தட்டத்தில் போட்டு உருண்டை பிடிச்சி இப்படி பண்ணோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ரவுண்டாக வரும். ஓ, இந்த அளவுக்கு தண்ணியில் நனைச்சி நனைச்சி வந்து ஒட்டாமல் வரும் கையில். இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. இதை வந்து தண்ணியில் போட்டுக்கலாம். இப்படியே வேணாலும் குழம்புக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ கூழ் மாதிரி குடிக்கிற மாதிரி இருந்தால் தண்ணியில் போட்டு நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் வச்சுட்டு காத்தாலைக்கு கூழ் கரைச்சிக்கலாம். தயிரோ மோரோ ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ நான் தண்ணியில் ஓடுற முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். நல்லா அப்போ தான் நல்லா ஊறும்.
இப்போ நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு காலையில் கூழ் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ மூடி வச்சாச்சு, காலையில் பார்க்கலாம். இப்போ கம்பு போட்டு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி ஊறிக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு, நல்லா கொல கொலன்னு ஆகிப்போச்சு. நல்லா தண்ணி நல்லா புளிச்சிருச்சு. இப்போ கம்மங்கூழு கரைச்சிக்கலாம். நம்ம தேவையான அளவு கரைச்சிக்கலாம். அந்த தண்ணியுமே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்படி எடுத்து தண்ணியாக வேணும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். கெட்டியாக வேணும் கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ மோர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கம்பு நல்லா ஊறிடுச்சு கொல கொலன்னு. உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ கூழ் நல்லா கரைச்சாச்சு. இப்போ பெருவெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருவெங்காயம் போட்டால் நல்லா இருக்குது. போட்டு கலந்துக்கலாம். கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சுண்டக்காய், மோ குடலு, மோர் மிளகா, சின்ன வெங்காயம் வச்சுருக்குது. வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்குது. இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாளைக்கு வெயில் காலத்தில் குடித்தா ரொம்ப உடம்பு குளிர்ச்சி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னைக்கு வீட்டில் கம்பு சாப்பாடு கம்மங்கூழ் எப்படி செய்யறதுன்னு அம்மா செஞ்சு காமிச்சாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.